GMAW செயல்முறை மூலம் corner joint. Corner joint in GMAW process. GMAW அல்லது கேஸ் மெட்டல் ஆர்க் வெல்டிங் செயல்முறையை பயன்படுத்தி ஒரு ஜாயிண்டை உருவாக்க கன்சியூமபிள் எலக்ட்ரோட் பயன்படுத்தப்படுகிறது. இந்த செயல்முறையின் போது மின் முனையிலிருந்து உலோகத்திற்கு மின்னோட்டம் செலுத்தப்படுகிறது. இது ஒரு மின்சார ஆர்க்கை உருவாக்குகிறது. இதனால் உலோகம் உருகுகிறது. இதன் விளைவாக உலோக பாகங்களின் விளிம்புகள் ஒன்றாக பற்ற வைக்கப்படுகின்றன. GMAW செயல்முறையை பயன்படுத்தி தட்டையான, கிடைமட்ட மற்றும் செங்குத்து நிலைகளில் கார்னர் ஜாயிண்ட்டுகளை உருவாக்கும் செயல்முறையை கற்றுக்கொள்வோம். முதலில் ஆக்சி எரிபொருள் வாயு கட்டிங் செட் அல்லது பவர் ஹேக்ஸாவின் உதவியுடன் வரைபடத்தில் உள்ளபடி 150 மில்லிமீட்டர் நீளம் மற்றும் 50 மில்லிமீட்டர் அகலம் கொண்ட இரண்டு ஒர்க்பீஸுகளை வெட்டுங்கள். வெட்டும்போது மற்றும் சுத்தம் செய்யும் போது பாதுகாப்பு கண்ணாடிகள் மற்றும் பாதுகாப்பு கையுறைகளை அணியவும். ஆங்கிள் கிரைண்டர் அல்லது ஃபைலின் உதவியுடன் ஒர்க்பீஸின் மூலைகள் மற்றும் மேற்பரப்பை சுத்தம் செய்யவும். சுத்தம் செய்த பிறகு ட்ரை ஸ்கொயர் உதவியுடன் கார்னரை சரிபார்க்கவும். இப்போது வெல்டிங் வேலை செய்யும் போது அணிய வேண்டிய அனைத்து பாதுகாப்பு உபகரணங்களையும் அணியுங்கள். வெல்டிங் ஹெல்மெட்டின் ஃபில்டர் கிளாஸ் சரியாக உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். இப்போது வெல்டிங் இயந்திரத்தை அமைக்கவும். வெல்டிங் கன் அல்லது டார்ச்சை வெல்டிங் இயந்திரத்தின் நேர்மறை முனையத்துடன் இணைக்கவும். வெல்டிங் இயந்திரத்தின் எதிர்மறை முனையத்தை வெல்டிங் டேபிளுடன் இணைக்கவும். பின்னர் கேஸ் மெட்டல் ஆர்க் வெல்டிங் இயந்திரத்தின் கேபிளை பவர் சுவிட்சுடன் இணைக்கவும். இப்போது வெல்டிங் இயந்திரத்தின் சுவிட்சை இயக்கவும். கேஸ் ஓட்ட விகிதத்தை நிமிடத்திற்கு 8லிருந்து 10 லிட்டராக அமைக்கவும். வயர் ஃபீடரின் மின்னழுத்தம் மற்றும் மின்னோட்டத்தை ஒர்க்பீஸின் தடிமனுக்கு ஏற்ப அமைக்கவும். இப்போது ஸ்கிராப்பை வெல்டிங் டேபிளில் வைக்கவும். பின்னர் வெல்டிங் கன்னை பயன்படுத்தி ஸ்கிராப்பில் ஒரு ஆர்க்கை உருவாக்கவும். ஆர்க்கை ஒர்க்பீஸுக்கு கொண்டு வாருங்கள். ஒரு கார்னர் ஜாயிண்டை உருவாக்க இரண்டு ஒர்க்பீஸுகளின் விளிம்புகளையும் வெல்டிங் மேசையில் 90 டிகிரி கோணத்தில் ஒரு தட்டையான நிலையில் வைத்து வெல்டு வைக்கவும். இப்போது ஒர்க்பீஸை ஃபிக்சர் அல்லது வெல்டிங் டேபிளில் தட்டையான நிலையில் வைக்கவும். வெல்டிங் கன்னை ஒர்க்பீஸின் மேற்பரப்பிலிருந்து 45 டிகிரி மற்றும் வெல்டு லைனின் திசையில் 5லிருந்து 15 டிகிரி வைத்திருப்பதன் மூலம் ஒர்க்பீஸில் வெல்டிங் பீட்களை வைக்கவும்.
மின்முனை உருகுவது இயல்பானது என்பதையும் ஆர்க் ஒரே போன்ற நிலையில் உள்ளது என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது வெல்டிங்கின் போது மின்முனையை உருகும் செயல்முறை சாதாரணமாக நடைபெறுகிறது மற்றும் வெல்டிங் ஆர்க் நிலையானதாக உள்ளது. தேவைப்பட்டால் வெல்டிங் இயந்திரத்தின் மின்னோட்டத்தை மீட்டமைக்கவும். இதேபோல் கிடைமட்ட நிலையில் ஒரு கார்னர் ஜாயிண்டை உருவாக்க ஒர்க்பீஸை ஒரு ஃபிக்சர் அல்லது வெல்டிங் டேபிளில் பொருத்தவும். செங்குத்து நிலையில் ஒரு கார்னர் ஜாயிண்டை உருவாக்க ஒரு ஃபிக்சர் அல்லது வெல்டிங் டேபிளில் ஒர்க்பீஸை அமைக்கவும். வெல்டிங் செய்த பிறகு இடுக்கியால் ஒர்க்பீஸை பிடித்து வேலை செய்யும் டேபிள் அல்லது அன்விலில் வைக்கவும். சிதறல், அதாவது வெல்டிங்கின் போது ஆர்க் உருவாக்கும் உருகிய உலோகத்தின் சிறிய துகள்கள் மற்றும் கசடு ஆகியவற்றை ஒர்க்பீஸிலிருந்து சிப்பிங் சுத்தியலால் அகற்றவும். இதற்கு பிறகு வயர் பிரஷ் மூலம் ஒர்க்பீஸை சுத்தம் செய்யுங்கள். ஒர்க்பீஸில் ஏதேனும் குறைபாடுகள் உள்ளதா என்று சரிபார்க்கவும். வெளிப்பாடு: கார்னர் ஜாயிண்ட் வெற்றிகரமாக தட்டையான, கிடைமட்ட மற்றும் செங்குத்து நிலைகளில் செய்யப்பட்டுள்ளது. பாட சுருக்கம். இன்று இந்த வீடியோவில் கேஸ் மெட்டல் ஆர்க் வெல்டிங் செயல்முறையை பயன்படுத்தி தட்டையான, கிடைமட்ட மற்றும் செங்குத்து நிலைகளில் கார்னர் ஜாயிண்ட்டுகளை உருவாக்கும் முழுமையான செயல்முறையை கற்றுக்கொண்டோம். இப்போது நீங்களும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நடைமுறையின்படி வெல்டிங்கை முயற்சி செய்யுங்கள்.